லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். நம்ம வந்து ஒரு கடந்த சில நாட்களாகவே வந்து நட்சத்திரங்களுடைய சூட்சுமங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அஸ்வினி நட்சத்திரத்திலேருந்து எல்லா நட்சத்திரத்தினுடைய வரிசையும் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். ஓகேங்களா? அஸ்த நட்சத்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அஸ்த நட்சத்திரம் எந்த பாவத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ லக்னத்துக்கு ஆறாம் பாவமான கன்னியா ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் அஸ்த நட்சத்திரம் அப்படின்ற ஒரு சொல்லப்படுகின்ற நிகழ்வு இருக்கா இருக்குது. சரி, இப்போ அஸ்த நட்சத்திரத்தினுடைய பெருமைகள் என்ன? அஸ்த நட்சத்திரம் ஒருத்தருக்கு ALP லக்னமாக போய் போயிட்டுருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. சில பேருக்கு அட்சய ராசி ஏஆர்பின்னு சொல்லப்படுகின்ற அட்சய ராசி, அதாவது தசாபுக்தின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு சந்திர தசை நடக்குது. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஜென்ம ராசி வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு கடக ராசியாக இருக்கும், சில பேருக்கு ஜென்ம ராசி அப்படின்னு சொல்லப்படுகின்ற ராசி சிம்ம ராசியாக இருக்கும். அவங்களுக்கு இப்போ வந்து சந்திர தசை நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர தசை எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்துல தான் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது அஸ்த நட்சத்திரம் அவங்களுக்கு ப்ரெடாமினண்ட்டாக வேலை செய்யுமா? வேலை செய்யும். இப்போ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அஸ்த நட்சத்திரம் யாரெல்லாம் சிம்ம ராசியாக இருக்கோ, சிம்ம ராசி யாருக்கெல்லாம் போயிட்டுருக்கோ, ஓகேங்களா, யாருக்கெல்லாம் இவங்க பிறக்கும்போது சிம்ம ராசியாக இருக்கும். இப்போ வந்து ஏஆர்பின்னு சொல்லப்படுகின்ற அட்சய ராசி வந்து கன்னியா ராசியில் போயிட்டுருக்கோம், அஸ்த நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கோம். இப்போ பை டிஃபால்ட் அவங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். சாதாரணமாக ALP லக்னம் அஸ்த நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கு. ஏஆர்பி இப்போது உதாரணமாக இவங்க வந்து பிறப்பு ராசி வந்து கடக ராசியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அஸ்த நட்சத்திரம் வந்து போயிட்டுருக்கு, ஏஆர்பின்னு சொல்லப்படுகின்ற இவங்களுக்கு சந்திர தசை நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா? எனக்கு லாபம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்காவது இந்த திருமணமாகி பிரச்சனையாகி டைவர்ஸ் ஆகி ரெண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து அவங்க பிளான் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சுமூகமான ரெண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் ஆக்கி வைக்கக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த அஸ்த நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. லாபம் சம்பந்தப்பட்ட விஷயம். இங்கே லாபம் இவங்களுடைய எண்ணங்களே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ALP லக்னம் கன்னியா லக்னம் போயிட்டுருக்கு, அஸ்த நட்சத்திரத்தில் ALP போயிட்டுருக்கு, இல்லை ஏஆர்பி அஸ்த நட்சத்திரத்தில் போயிட்டுருக்குன்னா இவங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் எல்லாமே லாபம் அதிகமாக வேண்டும் அப்படின்ற எண்ணங்கள் தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுடைய ஏதாவது வேலையில் ஏதாவது புதுமையாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருப்பாங்களா? பண்ணுவாங்க. இப்போ யூடியூப்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? யூடியூப்பு, மீடியா சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள்லாம் இருக்கு இல்லையா? இவங்களுக்கு எல்லாமே ஐடி செக்டாரில் ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? மீடியா, கம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரி, ஓகேங்களா? இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புது புதுசாக ஏதாவது புரட்சி பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஓகேங்களா? இந்த சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கா? இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அஸ்த நட்சத்திராதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருந்தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் பண்ணலாமான்னா பண்ணலாம். ஆனால் அஸ்த நட்சத்திராதிபதி சந்திர பகவான் எங்கே இருக்காரு அப்படின்றத வைத்து வந்து நம்ம வந்து பலனை வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சந்திர பகவான் நல்லா இருந்தார் அப்படின்னு சொன்னால் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். சரி, இவங்க என்னென்ன கற்றுக்கலாம் சார் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது. இவங்க கல்வி இப்போ பை டிஃபால்ட்டே இவங்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்குன்னு சொல்லலாம். இப்போ யாருக்கெல்லாம் ALP ஏஆர்பி சந்திரன் நட்சத்திரத்தில் அந்த அஸ்த நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாவே புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா? ஏதாவது பண்ணணும், நான் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி நிகழ்வுகள் இவங்க இருப்பாங்களா அப்படின்னா இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த காலகட்டம் முக்கியமாக வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த காலகட்டம் இவங்களுக்கு இந்த புத பகவான் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாதான் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாம் முனைப்பு ஏற்பட்டு புதிய தொழிலை தொடங்கலாமா அப்படின்னா தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எப்போவுமே ALP லக்னத்தில் ஒரு விஷயம் சொல்லுவோம் நம்ம, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்னியா லக்னம் ALP லக்னமாக செல்கிறது அப்படின்னு சொன்னால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ஏன்னா இவங்க வந்து இவங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் பெருசாக பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டம் சாதகமாக இல்லாத ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னால் மிகையாக. ஓகேங்களா? முக்கியமாக இவங்க வந்து என்ன பண்ணால் இவங்க ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
பாலா திரிபுர சுந்தரி, ஓகேங்களா? இந்த இந்த பாலா திரிபுர நெமிலியில் பாலா திரிபுர சுந்தரி இருக்காங்க, ஓகேங்களா? ராஜராஜேஸ்வரி, பாலா திரிபுர சுந்தரி, இந்த தெய்வங்களை வந்து இவங்க வணங்கினாலே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வாழ்க்கை சுபிட்சமாகக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இவங்க வந்து காக்காய்க்கு உணவிடுவது நல்ல ஒரு பரிகாரமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். காக்காய்க்கு இவங்க உணவிடலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரெட்டை பிள்ளையார் வழிபாடு இவங்களுக்கு சாதகமான தன்மையை கொடுக்குமா அப்படின்னா சாதகமான தன்மையை கொடுக்கும்னு சொல்லலாம். காக்காவுக்கு உணவிடுதல், ரெட்டை பிள்ளையார் சம்பந்தப்பட்ட வழிபாடு இவங்களுக்கு சாதகமான தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும்னு சொல்லலாம். இப்போ முக்கியமாக இவங்க தாமிரபரணி ஆற்றில் வந்து குளிச்சாங்க அப்படின்னு சொன்னால் இவங்க நிகழ்வுகள் சம்பந்தப்பட்ட ஏதாவது இந்த இந்த ALP இவங்களுக்கு ஏஆர்பி சந்திர திசை போயிட்டுருக்கு, இல்லை ALP எனக்கு அஸ்த நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னாவே ஒரு தடவை போய் தாமிரபரணியில் போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ இவங்க அதாவது யாராவது வந்து இப்போ பிரிஞ்சிருக்காங்க, அப்பா அம்மாவை பிரிந்த குழந்தைகளுக்கு உணவு தானம் பண்ணுறது நல்லதா அப்படின்னா தானம் பண்ணலாம். ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு வந்து உணவிடுவதல். ஏதாவது இப்போ வந்து இந்த சைல்டு லைன்னு ஒரு ஹெல்ப் லைன் இருக்குது, பத்து ஒம்பது எட்டுன்னு சொல்லுவாங்க இந்த சைல்டு லைன். ஓகேங்களா? இவங்க எல்லாமே வந்து காணாமல் போன குழந்தைகள் அரசு வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசு வந்து பராமரித்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நம்ம வந்து தானமாக உணவு கொடுப்பது, ஒரு தடவை போய் உணவு தானம் பண்ணுவது, அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான தன்மை இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த ரெட்டை குழந்தைகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த ரெட்டை குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக நம்ம வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ரெட்டை குழந்தைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கலாமா? ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுக்கலாமா? ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமான தன்மையை கொடுக்குமா? சாதகமான தன்மையை கொடுக்கும்னு சொல்லலாம். இவங்களை வாழ்க்கையை செழிப்பதற்கு இந்த விஷயங்கள் பண்ணாவே, முக்கியமாக இந்த பால் சம்பந்தப்பட்ட உணவுகள் இவங்க வந்து மிகவும் ஜாக்கிரதையாக சாப்பிட வேண்டிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். இப்போ பால் சம்பந்தப்பட்ட உணவுகள் சாதாரணமாக வந்து மோர் உரக்குத்துவாங்க இல்லையா, இப்போ தயிர் எல்லாம் சாப்பிடுவாங்க. இது இது வந்து ரொம்ப லைட்டாக தான் எடுத்துக்கணும். தயிர் சம்மந்தப்பட்ட விஷயத்த ரொம்ப லைட்டாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா ஜீரண கோளாறு இருப்பதற்குண்டான தன்மை உங்களுக்கு இருக்குமா? இருக்கும்.
அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து முக்கியமாக அந்த நெல் நெல்லிக்காய் சம்மந்தப்பட்ட நெல்லி ஊறுகான்னு சொல்லுவாங்க இல்லையா, இது சம்மந்தப்பட்ட விஷயத்தை நாம் இவங்க எடுத்துக்கலாமா, எடுத்துக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக வந்து எலுமிச்சை சம்பந்தப்பட்ட விஷயத்தை இவங்க தாதி அதிகமாக எடுத்துக்கொண்டால் இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பதற்குண்டான தன்மை இருக்குமா, இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்களை இவங்க ஃபாலோ பண்ணிங்கனாவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ALP யாருக்கெல்லாம் அஸ்த நட்சத்திரமாக செல்கிறதோ, ஏஆர்பி அக்ஷய நட்சத்திரமாக செல்கிறதோ, அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா, இருக்கும் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து இந்த இடத்துல பதிவு பண்ண சொல்லணும் நான். இப்போ வந்து அஸ்த நட்சத்திரம் போயிட்டுருக்கு. ரெய்கி ப்ரானிக் ஹீலிங்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ப்ரானிக் ஹீலிங் சம்பந்தப்பட்ட ஒரு சிகிச்சை முறை, அக்குபஞ்சர்னு சொல்லுவாங்க. அக்குபஞ்சர் சிகிச்சை முறை இவங்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய வாழ்க்கை வந்து வளமாவதற்குண்டான தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.